எப்படி என்பது உங்கள் கேள்வியாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு வாக்களித்திருக்கிறவர், வாக்குத்தத்தம் செய்தவர் யார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்களே ஆனால் எப்படி என்ற ஒரு கேள்வி எழவே இயலாது. வாக்குத்தத்தம் செய்தவர் இன்னார் என்பதை, யார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்களே ஆனால் எப்படி செய்வார் என்பதை குறித்து ஒருபோதும் கவலைப்படவும் மாட்டீர்கள், கலங்கவும் மாட்டீர்கள். ஆனா உங்களுக்கு இருக்கிற சூழ்நிலை நிமித்தமாய், பிரச்சனைகளின் அழுத்தத்தின் நிமித்தமாக எப்படி செய்வார் என்பதையும், செய்கிறவர் இன்னார் என்பதை, வாக்குத்தத்தம் செய்தவர் மாறாதவர் என்பதையும் நீங்கள் மறந்தே போய்விட்டீர்கள். You need to be reminded of who he is. பூமியின் கடையாந்தரங்களையும் சிருஷ்டித்த அநாதி தேவன் எப்பயுமே அவர்தான் ராஜா. வானத்திலும் அவரே ராஜா, பூமியிலும் அவரே ராஜாதி ராஜா.